புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது ஜெயந்தி விழா திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவி முனைசேகரன் குடியிருப்பு ஐந்து ஊரைச் சார்ந்த ஆதி திராவிடர் நல உரிமைச் சங்கத்தின் சார்பாக ஆண்டுதோறும் ஏப்ரல் 14ஆம் தேதி டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த தினம் சிறப்பாக கொண்டாடப்படும். அதுபோல இந்த ஆண்டும் ஏப்ரல் 14ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் முதலாவதாக சேரன் மகாதேவி பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு ஐந்து ஊர் சங்கத்தின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டு இனிப்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முனைசேகரன் குடியிருப்பு ஆதி திராவிடர் நல உரிமை சங்க விழா மேடையில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் ஐந்து ஊர் சங்க தலைவர் திரு பி நடராஜன், ஐந்து ஊர் சங்க செயலாளரும் திருநெல்வேலி மாவட்ட ஆதி திராவிடர் மகாஜன சங்கத்தின் துணை செயலாளருமான திரு ஆர் சாலமன் ராஜன், காலங்கரை தெரு நாட்டாமையும் ஐந்து ஊர் சங்க பொருளாளருமான திரு எஸ் பி முருகன், முன்னாள் ஐந்து ஊர் சங்க நிர்வாகிகளான திரு ஜெகஜீவன், திரு பாலசுப்பிரமணியன், திரு வெங்கடேஷ் மற்றும் வார்டு கவுன்சிலர் திரு சங்கர் கணேஷ், திரு சரவணன், திரு ஜீவா, அரசடி தெரு கரிஷ்மா, அறக்கட்டளை நிர்வாகி திரு மைக்கேல், சமூக சேவகர் திரு சூரியன், தேவி கல்யாண மகால் உரிமையாளர் திரு சுரேஷ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் திரு மாதவன், ஊடகவியலாளர் திரு வள்ளுவன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் புரட்சி தலைவர் புரட்சியாளர் பாரத ரத்னா இது போன்ற மிக சிறப்பு வாய்ந்த இந்திய அரசியல் சாசன சட்டத்தினுடைய சிற்பி டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 133வது பிறந்த நாள் விழாவை இன்று சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இந்த நாளை முன்னிட்டு சேரன் மகாதேவி பேருந்து நிலையத்தில் அலங்கரிக்கப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து நமது சங்கத்தின் சார்பாகவும் மற்றும் பிற சங்கத்தின் சார்பாக அரசியல் கட்சிகள் சார்பாக மாலை அணிவித்து அதன் பின்னர் நமது ஐந்தூர் சங்கம் முனைசேரன் குடியிருப்பில் செயல்பட்டு வரும் நமது ஐந்தூர் சங்கம் சார்பாக அலங்கரிக்கப்பட்ட படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டது. இதற்கு பெருவாரியான மக்கள் வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். அவர்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் வரக்கூடிய இளைய சமுதாயத்தினரும் இளைஞர்களும் அவர்களுடைய கோட்பாடுகளை பின்பற்றி நடந்து கொள்ளும்படி இந்த நேரத்தில் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அத்தமடை கொண்டு போய்.